கிளம்பி வருவதை இதோ உன் கண்ணார நீ பார்த்து விட்டாய் கனப்பொழுதில் உனக்கு செய்த அநீதிகளுக்கும் அவர்களுக்கு தக்க பாடத்தை தகுதியான அவர்கள் கண் முன்னே என் நான் கொடுக்க வையாவூரில் இருந்து இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து கொண்டே இருக்கிறேன் கண்ணீரை தொடை என் தங்கப்பிள்ளையே இன்றையில் இருந்து தைரியமாக இரு நான் உனக்கு என்று ஒரு பிரச்சனை வந்தால் என்றால் இவ்வுதவிகளை செய்ய கனப்பொழுதில் நான் வருவேன் எவரும் இல்லை என்று தைரியத்தை இழந்து விடாதே தங்க உனக்கு வெற்றி பன்னெண்டு நாட்களில் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது இதோ இந்த தாய் வந்து கொண்டே இருக்கிறேன் தைரியமாக இரு நன்றாக சாப்பிடு நன்றாக உறங்கு உன் கடமைகளை செய் எதையும் எவரிடமும் எதிர்பார்க்காதே இந்த தாயிடம் அனைத்தையும் எதிர்பார் நிச்சயமாக எண்ணி பன்னெண்டு நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக வருவேன் உனக்காக உதவிகளை செய்வேன் இது இந்த தாயின் மீது ஆணை தைரியமாக இருக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது உனக்கு காட்சி கொடுத்தேன் தங்க பிள்ளையே எத்தனை நாள் வேணும் எடுத்து கொடுத்தேன் கடன் பிரச்சனை தீர்னு வேண்டிட்டு வந்தேன் சரி ஒரு பன்னெண்டு நாள்ல எனக்கு ஒரு முப்பதாயிரம் கடன் அடைச்சது ரெண்டுக்கு கையில கையில் ரெண்டு கையில இதெல்லாம் அலர் அலர்ஜியாக இருந்தது கழுத்தெல்லாம் இருந்தது சரி அந்த அரிப்பெல்லாம் நிறுத்திட்டு அந்த அம்மா கொடுத்த கனியை சாப்பிட சொன்னாங்க சாப்பிட்டுட்டு போனேன் சாப்பிட்டு போன மறுநாளே எனக்கு சரியாயிருச்சு சரிங்களா அம்மாளுக்கு நன்றி சுதந்திர வேலையை எடுத்து கொடுத்தாங்க நான் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ண அந்த வீடு கட்டுறதுக்கும் எனக்கு தொடங்கி கொடுத்தாங்க நான் வேலை கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்கணும்னு இருந்தா அந்த கவர்மெண்ட் வேலையும் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க சரி சந்தோஷமா இருக்குது எவ்வளவு சந்தோஷமா என் தாயை விட என் அம்மாவை தான் வேண்டுதல் வச்சிங்கன்னா வேண்டுதல் எனக்கு இது வந்து மறுநாளே நான் வீடு கட்ட தொடங்க இங்க வந்து போன மறுநாளே என் வீட்டுக்காரும் வேலை இல்லாம அங்க இங்க திருவாரு அவரும் நிரந்தர வேலை அவர் மனசு மாத்தி அவருக்கும் நிரந்தர வேலையை அந்த அம்மா கொடுத்தாங்க எனக்கும் கவர்மெண்ட் வேலை இல்லாம இருந்தேன் எல்லாம் எனக்கு அம்மா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்களே எல்லாமே சரி சரி அம்பாள் கிட்ட நன்றி சொல்லிடுங்க அம்மா அது தம்பி விக்ரம் எங்க இருந்து வரீங்க சென்னையில இருந்து வரேன் அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க வேலைக்காக வேண்டுதல் வச்சிருந்தேன் என்ன வேலைப்பா பேங்க்ல வேலை கிடைக்கணும் சரி அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள் நடத்தி கொடுத்தாங்க அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடைச்சிருச்சு